காளி தேவி, எனக்கு பிரச்சனைன்னு வர்றப்பெல்லாம் காலன் சாமியை தான் தேடி வருவேன். உன் ஆசீர்வாதத்தோட அவர் பல தடவை என்னை காப்பாத்திருக்காரு. ஆனா இன்னைக்கு காலன் சாமி உயிரோட இல்ல. ஆனாலும் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இப்ப நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிருக்கேன். என் மருமக மருமக வீணாவோட உயிருக்கு ஆபத்து வந்திருக்கு. அவளை நீதான் காப்பாத்தணும். அதுக்காக பலி பூஜை ஏதாவது பண்ணணுமா? அதுக்கும் நான் தயாரா இருக்கேன். எனக்கு வழிகாட்டு தாயே. என் மருமக வீணாவை காப்பாத்தி கொடு, காப்பாத்தி கொடு, காப்பாத்தி கொடு.
ஆவடை!
காலன் சாமி, நீங்களா?
ம், நானேதான்.
நீங்க இறந்துட்டதா சொன்னாங்களே.
<laughs>